வல்வெட்டித்துறையில இருந்து அமெரிக்காவுக்கு கப்பல் கொண்டு போனார்கள், நீங்கள் கப்பல்ல வந்தார்கள். தமிழர் என்று சொல்றதுக்கு என்னோட அமைச்சர் சந்திரசேகர் உட்பட மூன்று கத்தரை தோட்டத்து விரலியெல்லாம் வெக்கப்படணும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட யாழ்ப்பாணத்தின் அவமானங்கள் மூன்றும். ஊத்தவாளி அரசியல் செய்யாதீங்கடாப்பா. இந்த முறை மாநகர சபை வரட்டும் துளைக்கிறேன் எல்லாரையும். தேசிய பட்டியல வந்து அமைச்சர் கூட எங்களோட யாழ்ப்பாணத்தின் அவமானம். ஒழுங்கா ஒழுங்கா தமிழ் கூட கதைக்க தெரியாது. அடிக்கிறேன்னா இந்த மாதிரி எனக்கு மேலே இருக்கிறவனுக்கு அடிக்க தெரியும். முண்டைக்கு சொன்னா ஜனாதிபதியில இந்த கொக்கு வந்தாலும் பரவாயில்ல, சபாநாயகர் Shame on you Shame on you தான். நான் விஐபி ஆகி கெனால சந்திரசேகரன், நீங்க வாழ்க்கையில விஐபி ஆக போறதில்லை. இன்றைக்கு சந்திரசேகர் அமைச்சர் ஒன்று ரெண்டு அறிக்கை விட்டுருந்தோம், நீங்க பார்த்தா தெரியும். நாங்க அடிக்க வலிக்கிட்டோம்னா நீங்க ஓடி ஒளிகிறதுக்கு இடம் இருக்காண்டு. அப்படி ஓடி ஒளிகிறதா இருந்தா சந்திரசேகர் அமைச்சருக்கு நான் ஒரு சில விஷயத்தை சொல்லணும் என்றால், நீங்கள் அரசியலுக்கு வாரத்துக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு வாரத்துக்கு 30 வருஷம் சென்றது, எனக்கு 3 மாதம் தான் சென்றது. எனக்கு 27,000 ஓட் யாழ்ப்பாணத்துல, 20,000 ஓட் என்ற தனிப்பட்ட ஓட், 27,000 ஓட் என்ற கட்சிக்குள்ள ஓட். ஆனா சந்திரசேகர் அமைச்சருக்கு ஒரு ஓட் கூட இல்லை. தேசிய பட்டியலில் வந்து நீங்கள் தமிழ் கூட ஒழுங்கா கதைக்க தெரியாது. அடுத்தடுத்த டிசி மீட்டிங்ல பார்த்துக்கொள்வோம். சில நேரம் யோசிக்கிறேன் நான் விட்டு ஒதுங்குவோம் ஒன்று. ஆனா பல நேரம் 99% இல்லை ஒதுங்கினா உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்துல அந்த கடை பிரச்சனை. அதுக்காண்டி தான் முக்கியமான போய் கொண்டு நாளைக்கு வழக்கு, இன்றைக்கு வழக்கு, இன்றைக்கு நாளைக்கு கூட தெரியாம போயிட்டு இன்றைக்கு வழக்கு யாழ்ப்பாணத்துல. இந்த வழக்கு முடிய நான் அந்த கடை தொகுதிகளில் உள்ள அந்த கடை அடைப்பு போராட்டம் செய்த அந்த ஏழைகள், நான் உண்மையாக அரசியல் செய்யறது ஏழைகளுக்காண்டி, பணக்காரனுக்காண்டி அரசியல் செய்யறதுக்கு அரசியல் செய்ய தேவையில்லை. அரசியல்வாதியே பணக்காரன் தான், அவன் அரசியல் செய்ய தேவையில்லை. நான் செய்யற அரசியல் வந்து ஏழைகளுக்கானது. அந்த கடையை வந்து அப்படி பூட்டினது வந்து ஒரு பெரிய குற்றம். நான் என்னை பொறுத்த வரைக்கும் பூட்ட சொன்னதும் குற்றம். அவங்க அந்த மன விரக்தியின் விளிம்புல போய் தான் சொல்றான், நான் பண்ண கடல்ல விழுந்தா சாகுறேன். நான் சும்மா கிளீன் ஸ்ரீலங்கா மண்ணாங்கட்டின்னு உண்டு சும்மா ஏழையில போட்டு அமர்த்தக்கூடாது. ஏழுமாண்ட ஒரு பணக்காரன் கொள்ளையடிக்கிறவன், தங்கத்தை கடத்துறவன் இந்தியாவில இருந்து, அல்லது ஒரு குடுவை கடத்துறவன், ஐஸ் கடத்துறவனை பிடிக்கணும். அதை விட்டு சும்மா அவங்க ரோட்ல இருந்தவன் சும்மா மாதம் 5000, நாளைக்கு 5000 ரூபா படி மாதம் 1.5 லட்சம் 3 லட்சம் இல்லை 1 லட்சம் ரூபா இல்லாடம் கடனை கட்டி போட்டு, உங்களுக்கு தெரியும் அந்த கந்து வட்டி கந்து வட்டி என்ற ஒரு பெரிய பெரிய பிரச்சனையோட யாழ்ப்பாணம் இருக்கு. 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு 2000 ரூபா படி கந்து வட்டி வேண்டுறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, 1 லட்சம் ரூபா அவனுக்கு இல்லையண்டா, ஒரு வருமானம் இல்லை என்றால் அவன் 2000 ரூபா காசு இழப்பான் அவன். அப்போ ஒரு 30 நாளுக்கு 60,000 ரூபா காசு லொஸ் ஆகும். அப்போ ஒரு கடையை பூட்டினா 60,000 ரூபா காசு ஒரு மாதத்துக்கு லொஸ். 3 பேருக்கு வருமானம் இல்லை. அப்படி அந்த 30 ரூபா கடையிலையும் 100 பேர், அப்போ அந்த வீட்டில் 100 பேர் வேலையிறவங்க. அவங்கள நம்பி இந்த 100 பேரை நம்பி இன்னொரு 5 படி 500 ஏழைகள் இருக்கு. அதுல எத்தனை ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் இருக்கு, எத்தனை பேருக்கு பிள்ளை பிறந்திருக்கு. நாளைக்கு விடிய பால்மா வேண்ட காசு இல்லாம இருக்கணும். ஊத்தவாளி அரசியல் செய்யாதீங்கடாப்பா. இந்த முறை மாநகர சபை வரட்டும் துளைக்கிறேன் எல்லாரையும். சும்மா அந்த ஊத்தவாளி அரசியல் செய்யற விட்டு ஒரு வியாபாரியை நீங்கள் ப்ரொமோட் பண்ற வேலையை பாருங்க. நீங்கள் ஒண்ட வந்து விளங்கணும். சும்மா போய் அந்த அவங்கள ஒரு 50,000 ரூபா 70,000 ரூபா உழைக்கிறவனையோ அல்லது சும்மா வாய் இல்லாத ஒருத்தனை போட்டு அடிக்கிறது பிரியோசனம் இல்லை.
அடிக்கிறேன்டா இந்த மாதிரி எனக்கு மேலே இருக்கிறவனுக்கு அடிக்க தெரியும். முண்டைக்கு சொன்னா ஜனாதிபதியில இந்த கொக்கு வந்தாலும் பரவாயில்ல, சபாநாயகர் Shame on you Shame on you தான். அது நீ விட்ட பிள்ளைண்டா பிள்ளை தான். அதுல ஜனாதிபதி இல்ல ட்ரம்ப் வந்து சொன்னாலும் சுட்டு சொன்னாலும் இந்த சாம்பலும் சொல்லும் பிள்ளைண்டா பிள்ளை தான். சும்மா மற்றவனுக்கு பயந்தாள் இல்ல. சந்திரசேகர் பெருமட்டா நச்சு நச்சு கொண்டிருக்கலாம், அந்த வழக்கு போட்டு இந்த வழக்கு போட்டு உள்ள போடலாம்னு. ஆனால் எந்த வழக்குல போட்டாலும் நீதிமன்றத்துல நீதிவான் வந்து மனசோட தான் இருப்பினும். இப்ப நீங்க போடுறது சிம்பிளா தெரியும். இப்ப நீ டிசிசி மீட்டிங் எடுத்து தான் இவ்வளவு முக்கிய முக்கிய அரெஸ்ட் பண்ணீங்கன்றது யாழ்ப்பாணத்துல இருக்கிற முழு பேருக்கும் தெரியும். ஆனா நான் அவையறிந்து கதைக்க தெரிந்தவன், படித்தவன் என்றதுக்காண்டி நான் உங்களுக்கு அன்றைக்கு திருப்பி ஒன்று கதைக்கல. ஆனால் நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம். முள்ளிவாய்க்கால் இந்த சகோதரங்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டது, உங்களுடைய ஜனாதிபதியை பற்றி பொறுப்பு கூற இல்லைன்னு சொல்லிக்கார், என்ன சொல்ல போறீங்க? இப்ப கூட பார்த்தா நான் ஜெனீவாவில் வேற ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கு. தமிழர் சொல்றதுக்கு எங்களோட அமைச்சர் சந்திரசேகர் உட்பட மூன்று கத்திரை தோட்டத்து விரலியெல்லாம் வெக்கப்படணும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களோட யாழ்ப்பாணத்தின் அவமானங்கள் மூன்றும். அதோட அந்த தேசிய பட்டியலில் வந்து அமைச்சர் கூட எங்களோட யாழ்ப்பாணத்தின் அவமானம். எப்படி வசதி சும்மா இருக்கக்கூடாது சந்திரசேகரன், ஓல எவ்வளோ எவ்வளோ தெரியாது, சும்மா கொழுவக்கூடாது. என்ன எனக்கு யாரையும் தாழ்வா குறைக்கணுமோ அல்லது அடி மட்டம் தட்டணுமோன்ற தேவையில்லை. ஆனால் அந்த அடிச்சா நாங்கள் ஓடுறதுக்கு இடம் இருக்கான்றது சொல்றது ஒரு அராஜகத்தன்மை. ஒரு ஒரு ஒன்றில் ஒரு எங்களோட மூளை வளர்த்தால் ஒருத்தனை பெரிய பெரியவனோட காட்டணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அல்லது வந்து ஏதாவது இதுக்குள்ள இருக்கணும், ஏதாவது ஒன்று செய்யறதுக்கு. ஆனா அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா அந்த அடிச்சா ஓடுறதுக்கு இடம் இருக்கேன்டா அப்படி ஓடுற வேண்டாம் அர்ச்சனா அப்படி ஓடி இருப்பாடாப்பா. <laughs> வெக்கமா இருக்கும் உங்களை நினைக்க. ஒரு அரசாங்கத்துல இருந்தோன்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், அடிச்சா ஓடுறதுக்கு இடம் இருக்கா? இதே நாங்க திருப்பி அடிச்சா அடி வெட்டுறதுக்கு நீங்களே இருக்க மாட்டீர்கள். அதுதான் யாழ்ப்பாண தமிழர். அடிச்ச நாங்கள் 30 வருஷம். எனிவே உங்களை மாதிரி துரோகிகளால தான் அந்த 30 வருஷ போராட்டம் இல்லாம போனது. சந்திரசேகர், நீங்கள் மலையத்துல பிறந்து போய் மலையத்துக்கும் அவமானம் உங்களால, யாழ் மாவட்டத்துக்கும் அவமானம். ஒழுங்கா ஒழுங்கா தமிழ் கூட கதைக்க தெரியாத ஒரு டிசிசி மீட்டிங்ல கோஆர்டினேட் பண்ணி நடத்த கூட தெரியாது. அடுத்த முறை டிசி மீட்டிங்ல சந்திப்போம். நான் நினைக்கிறேன் நடத்த மாட்டீங்கன்னா அடுத்த கரணி வாராம வெளிப்பட எந்த வழக்க போட்டு அமர்த்த போறீங்க? வெக்கமா இல்லையாடாப்பா? ஷேக். அரசியல்வாதி என்றது மக்களோட போய் மக்களா நின்று அவனுடைய கோப்பைகளை கையை வச்சு தின்னக்கூடியவன் தான் அரசியல்வாதி. அதை விட்டு போட்டு பெர்ஃப்யூம் அடிச்சு கொண்டு கோட் ஷூட் போட்டுக்கொண்டு 2-3 MST பாதுகாப்பா வச்சு பாதுகாவலரையும் வச்சுக்கொண்டு சும்மா பீத்திரவன் வந்து அரசியல்வாதி இல்லை. இது மட்டும் அமைச்சர் சந்திரசேகர் தனியாக ஒரு நாள் என்ன வேற டிரைவ் பண்ணி போய் சந்தைகளை நிக்கட்டுமா சார்? கல்லால் அடிக்கும் ஐயா. உங்களுக்கு விஷ பெருச்சு எடுக்காங்க ஒரு நாள் நான் உங்களுக்கு கோல் பண்ணி சொல்லி போட்டுதான் சந்திரசேகரனே நான் மனச்சாட்சி உள்ளாள் சரிதானே? நான் உங்களுக்கு கோல் பண்ணி சொன்னேன், அண்ணன் நீங்க செய்யற புல 31ஆம் தேதி டிசிசி மீட்டிங்காண்டி ஒரு கேவலமா ஒரு வழக்கொண்ட போட்டு செந்தா அந்த சிக்னல் லைட் இப்போ தெரியுது. முடியா உங்களால புடுங்கக்கூடிய ஆணையை புடுங்கி பாருங்க. இந்த அதே சிக்னல் லைட் தான், அதே சிக்னல் லைட்லாம் போய் கொண்டிருக்கேன். முடிஞ்சா உங்களால வழக்க போட்டு இதை நிரூபிச்சு 5000 ரூபாய் ஃபைன் வேண்டிக் கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. இது சிக்னல் லைட் போட்டிருக்கிற நான் விஐபி என்று காட்டோன் பண்றதுக்கு இல்ல அமைச்சர் சந்திரசேகரன், அது வடிவ விளங்கிக் கொள்ள நீங்கள். சிக்னல் லைட் போடுறது வந்து விஐபி என்று காட்டுறதுக்கு இல்ல. ஒரு தன்னந்தனியா ஒருத்தன், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னந்தனியா ஒருத்தன் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கேன் யாழ்ப்பாணத்தை நோக்கி. உங்களுக்கு அது வடிவா விளங்கணும். தனியா ஒருத்தன் டிரைவ் பண்ணிக்கல எவ்வளவு கஷ்டம் உண்டு. அப்ப ரோட்ல ஆக்சிடென்ட் படாம இருக்கான்னு தான் அந்த விஐபி லைட் போடுறதே தவிர, நான் விஐபி ஆகி கெனால சந்திரசேகரன், நீங்க வாழ்க்கையில விஐபி ஆக போறது இல்லை, இலங்கையில இல்ல. அமைச்சர் சந்திரசேகர ராமனான் அர்ச்சுனான் ஒருத்தன் கதைக்க கூடாது சேர்ந்து நீங்கள் அந்த என்ன பிடிஏ ஒரு சட்டத்தை கொண்டு வருவீங்களா? அதுல கதைக்க விரும்பியல பாராளுமன்றத்துல கதைப்போம். அமைச்சர் சந்திரசேகர் என்றவரால் இருக்கிறார் என்றதை ராமனான் அர்ச்சுனா சொல்லித்தான் உலகத்துல அரவாசி பேருக்கு தெரியும். அத்தனை கேவலமான நிலைமைக்கு போயிட்டீங்க. இருந்தாலும் எங்க உங்களோட ஒரு சரியான பெரிய நம்பிக்கை வச்சிருந்த நாங்க மட்டும் இல்ல சந்திரசேகரன், எங்கட யாழ்ப்பாண தமிழ் ஒரு காலத்துல வடக்கு தமிழ்ன்றது தமிழீழம்ன்றது வந்து உலகத்திலேயே எந்த ஒரு நாட்டுல இருக்கிற ஜனாதிபதியும் தெரிஞ்ச ஒரு பேர். ஆனால் தமிழர்ன்றது இன்றைக்கு நேற்றைக்கு இல்ல. வல்வெட்டித்துறையில இருந்து அமெரிக்காவுக்கு கப்பல் கொண்டு போனார்கள். நீங்கள் கப்பல்ல வந்தார்கள். சின்ன வித்தியாசம் ரெண்டு கப்பல் தான். ஆனால் சொந்தமா கப்பல் கட்டுறவனுக்கும் ஆங்கிலேயர் அண்ணன் நான் கதைக்கல கனவேற்ற மனது பாதிக்கப்படும். ஏனென்றால் உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேரால பாவம் அந்த அட்டையில உறிஞ்சி குடிக்கிற தமிழ் சமூகத்தை யாருமே பாக்குறது இல்லை. நானும் ஹட்டன்ல இருந்தேன். நான் போய் டன்பார்ல போய் கேளுங்கோ, அல்லது நோர்வுட்ல போய் கேளுங்கோ, டிக்கோல போலுங்க. இது வரைக்கும் 10 டாக்டர்ஸ் ஹட்டன்ல இருந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். கார்டியாலஜிஸ்ட் ஒருத்தன் இருக்கிறான், என்னுடைய ஜூனியர், என்னுடைய தம்பி, பேர் சொல்லையில கண்டி ஹாஸ்பிட்டல்ல 3 வாரம் நான் தான் படிப்பிக்கிறேன். பயோ பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி 2007ஆம் ஆண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் மலைய தமிழ் மக்கள்கிட்ட எனக்கு பெரிய ஒரு காதலும் இருக்கு. ஒரு நாளைக்கு என்னை பற்றி மலைய தமிழ் மக்கள் விளங்கைக்குள்ள அங்கே இந்த சார்பில் மலைய மக்களை போட்டி ஓட விட்டு நான் உங்களை மாதிரி ஆக்களெல்லாம் இருக்கிற இடம் இல்லாம பண்ணுவேன். ஏனென்றால் நீங்க செய்யற முழுக்க ஒரு ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு பயங்கர கேவலமான அரசியல் சந்திரசேகரன். இவ்வளவு இப்படி ஒரு கேவலமான அரசியல் வந்து செய்யக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு துணிவு இருந்தேன்னு சொன்னா கருத்தை கருத்தால வெல்லுவோம். அதை விட்டுட்டு அடிச்சா ஓடுறதுக்கு இடம் இருக்கு. நான் அடிச்சா நீங்களே இருக்க மாட்டீங்க. <laughs> யாழ்ப்பாண தமிழன் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் அடிப்பான் உங்களுக்கு. அப்ப உங்களுக்கு விளக்கம். யாழ்ப்பாண தமிழன் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தல் உங்களுக்கு செம்ம அடி அடிப்பான். வடக்கு மாகாண சபையில முடிஞ்சா யாரையாவது கொண்டு போட்டு பாருங்க, என்ன சுட்டாதான். ஆனா அதை நீங்க செய்வீங்க. ஏண்டா உங்களுக்கு 1977ஆம் ஆண்டுல இருந்து கொலை செய்து பழக்கம், ராமனார் அர்ச்சுனாக காப்பாத்தி தான் பழக்கம். வேண்டாம், இது டாக்டர், இது நீங்க ஓலவலும் இல்லை. எப்படி வசதி சந்திரமாரன்? நன்றி, வணக்கம்.
Earn the most trusted British law degree in town. LLB, Hons, UK from Buckinghamshire New University at IDM Nations Campus. Your legal journey starts here.